إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال الله عز وجل: وكلوا واشربوا ولا تسرفوا إنه لا يحب المسرفين. கணித்திற்குரிய சகோதர சகோதரிகளே, மஸ்னூன் ஹுத்பாவிற்கு பிறகு குர்ஆனுடைய ஒரு வசனத்தின் ஒரு பகுதியை நான் படித்தேன். அதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், உண்ணுங்கள், பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள், வீண் விரயம் செய்வோரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேசிப்பதில்லை. இன்றைய இந்த ஜும்மா உரையில் வீண் விரயம் தொடர்பாக இஸ்லாம் என்ன சொல்கிறது என்பதை நாம் இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்ள முயற்சிப்போம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, வீண் விரயம் இஸ்ராஃப் என்று அது அழைக்கப்படுகிறது அரபியில். வீண் விரயம் இஸ்ராஃப் என்று சொன்னால் என்ன? இதில் முக்கியமாக மூன்று விஷயங்கள் உள்ளடங்கும். முதலாவது ஒரு விஷயம், தேவையில்லாத பயன் தராத விஷயங்களில் காசை செலவு செய்வது.
பயன் தராத தேவையில்லாத விஷயங்களில் யார் எவ்வளவு செலவு செய்தாலும், குறைவாக செலவு செய்தாலும் சரி, அதிகமாக செலவு செய்தாலும் சரி, அது ஏழைகள் செலவு செய்தாலும் சரி, பெரிய பெரிய பணக்காரர்கள் செலவு செய்தாலும் சரி, தேவையில்லாத காரியத்தில் காசை போடுவது ஹராம். இது வீண் விரயம். இரண்டாவது ஒரு விஷயம் என்ன? சக்தியை மீறி செலவு செய்வது. ஒருவர் தன்னுடைய சக்தியை மீறி, பயனுள்ள விஷயமாகவே இருந்தாலும் தன்னுடைய சக்தியை மீறி அவர் செலவு செய்கிறார் என்று சொன்னால் இதுவும் என்னது? வீண் விரயம் என்கிற விஷயத்தில் தான் வரும். மூன்றாவதாக ஹராமான விஷயங்களில் காசை செலவு செய்வது. பாவமான காரியங்கள் செய்வதற்காக அல்லாஹ்வுக்கு மாறு செய்யும் விஷயங்களிலே பொருளாதாரத்தை செலவு செய்வது, இது முழுக்க முழுக்க வீண் விரயமான காரியம். யார் செய்தாலும் சரி, எவ்வளவு செய்தாலும் சரி. ஆக அன்பானவர்களே, தேவையில்லாத விஷயங்களில் பொருளாதாரத்தை செலவு செய்வது, சக்தியை மீறி பொருளாதாரத்தை செலவு செய்வது, பாவமான விஷயங்களில் பொருளாதாரத்தை செலவு செய்வது, இவை அனைத்தும் வீண் விரயமாகும். இப்படி நாம் தேவையில்லாத விஷயங்களில் காசை செலவு செய்தாலோ, பாவமான விஷயத்திற்காக காசு செலவு செய்தாலோ, சக்தியை மீறி செலவு செய்தாலோ, இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மாறு செய்யக்கூடிய ஒரு காரியமாகவும் பொருளாதாரத்தை வீணாக்கக்கூடிய ஒரு காரியமாகவும் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்காக மூன்று விஷயங்களை வெறுத்து அதை ஹராமாக்கி விட்டான். வகரிஹ லக்கும் கீல் வகால், இன்னார் சொன்னார், இவர் சொன்னார், அவர் சொன்னார் என்று சொல்லி விவாதிப்பது, தேவையில்லாத பேச்சுகள், விவாதம், இதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்காக வெறுத்து விட்டான், ஹராமாக்கி விட்டான். கீல் வகால் வகஸ்ரத சுஆல், தேவையில்லாத கேள்விகளை அதிகமாக கேட்பது, அதிகம் கேள்வி கேட்பதை அல்லாஹ் உங்களுக்காக வெறுத்து விட்டான். மூன்றாவதாக ரசூல் சொல்கிறார்கள், வ இதாஅத்தல் மால், பொருளாதாரத்தை வீணாக்குவது. பொருளாதாரத்தை வீணாக்குவது ஹராமான ஒரு காரியம், அல்லாஹ் வெறுத்து தடை செய்த ஒரு காரியம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். பொருளாதாரம் இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மிகப்பெரிய ஒரு நிஅமத். அல்லாஹ் குர்ஆனிலே இந்த பொருளாதாரத்தை ஹைர், நன்மை என்பதாகவும், ஃபதல், அல்லாஹ்வுடைய கருணை என்பதாகவும் சொல்கிறான். காரணம், அது மிகப்பெரிய ஒரு நிஅமத், அது பல நன்மையான காரியங்கள் செய்வதற்கு பயன்படுத்தப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு பொருளாதாரத்தை, அல்லாஹ்வுடைய ஒரு நிஅமத்தை வீண் விரயம் செய்து வீணாக்குவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெறுத்து தடை செய்த ஒரு காரியம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்கிறான், வகுலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, உண்ணுங்கள் பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள். வீண் விரயம் செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிப்பதில்லை. இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நேசத்தை விட்டு நம்மை தூரமாக்கக்கூடிய ஒரு விஷயம். அல்லாஹ் வெறுத்து ஹராமாக்கிய இந்த காரியத்தை நாம் செய்யும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நேசம் நமக்கு கிடைக்காது. அல்லாஹ்வுடைய நேசத்தை விட்டு, அல்லாஹ்வுடைய மஹப்பத்தை விட்டு நாம் தூரமாக்கப்படுவோம். இந்த வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உண்ணுங்கள் பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள் என்று சொல்லும் பொழுது சாப்பிட வேண்டும், உண்ண வேண்டும், பருக வேண்டும், இது நம்முடைய தேவைதான். ஆனால் உண்ணுவதிலும் பருகுவதிலும் ஒரு எல்லை இருக்கிறது. அந்த எல்லை மீறி போய்விட்டால் அது வீண் விரயம் என்பதை இந்த வசனம் நமக்கு உணர்த்துகிறது. மற்றொரு வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வீண் விரயம் செய்வதை ஷைத்தானுடைய செயலாகவும் வீண் விரயம் செய்யக்கூடிய மக்களை ஷைத்தானுடைய சகோதரர்களாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். வலா துபத்திர் தப்தீரா, ஒருபோதும் வீண் விரயம் செய்யாதே. இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன், நிச்சயமாக வீண் விரயம் செய்யக்கூடியவர்கள் ஷைத்தானுடைய சகோதரர்கள். வகான ஷைத்தானு லிரப்பிஹி கஃபூரா, ஷைத்தான் தன்னுடைய ரப்புக்கு நன்றி மறந்தவனாக இருக்கிறான், காஃபிராக இருக்கிறான். ஆக ஷைத்தானுடைய அதே போக்கில் நாமும் வீண் விரயம் செய்யக்கூடிய அதே போக்கில் நாம் சென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்த இந்த பொருளாதாரம், காசு பணம் என்கிற இந்த அருட்கொடை விஷயத்திலே நன்றி மறந்தவர்களாக, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு குஃப்ர் செய்யக்கூடியவர்களாக, நன்றிக்கு சுக்குருக்கு மாற்றமாக நடந்த மக்களாக நாம் ஆகிவிடுவோம். அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே ஒரு வசனத்தில் மிஸ்கீன்களுக்கு உதவி செய்யுங்கள், மிஸ்கீன்களுக்காக செலவு செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு வீண் விரயம் செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அந்த வசனத்தின் அடிப்படையில் நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். எங்கு வீண் விரயம் வருமோ அங்கு தானாக மிஸ்கீன்களுடைய உரிமைகள் பறிக்கப்படும். நான் வீண் விரயம் செய்யக்கூடிய ஒரு மனிதராக இருக்கிறேன் என்று சொன்னால் நிச்சயமாக நான் மிஸ்கீன்களுக்கு செய்ய வேண்டிய ஹக்கை, மிஸ்கீன்களுக்கு கொடுக்க வேண்டிய ஹக்கை நான் கொடுக்காமல் இந்த வீண் விரயம் செய்கிறேன் என்று அர்த்தம். வீண் விரயத்தில் வீணாகக்கூடிய அந்த காசு மிஸ்கீன்களுக்கு போக வேண்டியது, அது ஏழை மக்களுக்கு உரித்த காசு, அது அதை நாம் வீணாக செலவு செய்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே மிஸ்கின்களுக்காக உதவி செய்யுங்கள், செலவு செய்யுங்கள் என்பதை சொல்லிவிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்த இந்த பொருளாதாரத்தை வீணாக்காதீர்கள் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகிறான். அன்பானவர்களே, வீண் விரயம் செய்யும் பொழுது யார் ஹாஜத் இல்லாத, தேவையில்லாத விஷயங்களிலே, பாவமான விஷயங்களிலே செலவு செய்கிறார்களோ அவர்கள் வீண் விரயம் செய்வதற்கான ஒரு முக்கிய காரணம் தான் அவர்களுடைய ஆழ் மனதில் அவர்கள் வாய் திறந்து இந்த விஷயத்தை சொல்லாவிட்டாலும் அவர்களுடைய ஆழ் மனதில் இது என்னுடைய காசு, என்னுடைய காசை நான் என்னுடைய விருப்பப்படி செலவு செய்வேன், என்னுடைய நாட்டப்படி செலவு செய்வேன், யாரும் அதை செய்யக்கூடாது, எதற்காக இதில் செலவு செய்கிறாய், இவ்வளவு ஏன் செலவு செய்தாய் என்று யாருக்கும் கேட்கக்கூடிய உரிமை கிடையாது என்கிற ஒரு சிந்தனை அவருடைய ஆழ் மனதில் இருக்கிறது என்று அர்த்தம். அவ்வாறு வீண் விரயம் செய்யக்கூடியவர் வாய் திறந்து இதை சொன்னாலும் சரி சொல்லாவிட்டாலும் சரி அவருடைய ஆழ் மனதில் இந்த சிந்தனை பதிந்திருக்கிறது என்று அர்த்தம். என்ன சிந்தனை? இது என்னுடைய காசு, இந்த காசுக்கு முழுக்க முழுக்க நான் தான் ஓனர், இதை நான் என்னுடைய விருப்பப்படி செலவு செய்வேன், யாரும் வந்து இதில் செலவு செய்யக்கூடாது, இதில் மாத்திரம்தான் செலவு செய்வேன் என்றெல்லாம் சொல்லக்கூடாது, கேட்பதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது என்கிற அந்த சிந்தனை ஆழ் மனதில் இருக்கிறது என்று அர்த்தம். ஆனால் இது என்னது? ஒரு குஃப்ரான ஒரு சிந்தனை. சொல்ல போனால் இது காஃபிர்களுடைய சிந்தனை. ஏன்? ஒரு முஸ்லீமாக இருந்தால் ஒரு முஸ்லீமுடைய யோசனை சிந்தனை என்னவாக இருக்க வேண்டும்? இந்த காசை நான் சம்பாதித்திருந்தாலும், ஹலாலான வழியிலேயே சம்பாதித்திருந்தாலும், இந்த காசுக்கு நான் அல்ல உண்மையான ஓனர், நான் அல்ல உண்மையான உரிமையாளர், மாறாக இந்த காசு பணத்துக்கு உண்மையான உரிமையாளன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. லில்லாஹி முல்கு ஸமாவாதி வல் அர்த் பியதிஹி மலகூத்து குல்லி ஷை. வானங்கள் பூமி அதுக்கு மத்தியில் உள்ள எல்லாமே அல்லாஹ்வுக்கு சொந்தமானது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்ன பிறகு குர்ஆனில் பல இடங்களில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? செலவு செய்யுங்கள் என்பதை தூண்டும் பொழுது அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும், நாங்கள் உங்களுக்கு வழங்கிய பொருளாதாரத்திலிருந்து செலவு செய்யுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் கையில் இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரம் நம்முடைய பொருளாதாரம் அல்ல, உண்மையில் அது அல்லாஹ்வுடைய பொருளாதாரம். அதற்கு உலகத்தில் மக்களுக்கு மத்தியில் என்னதான் நாம் உரிமையாளர்களாக ஓனர்களாக இருந்தாலும் உண்மையான உரிமையாளன் அல்லாஹ் தான் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு உணர்த்துகிறான். ஆகவே ஒரு முஸ்லிம் ஒருபோதும் என்ன செய்ய மாட்டான், இந்த காசுக்கு நான் தான் உண்மையான உரிமையாளன் என்று யோசிக்க மாட்டான். இது அல்லாஹ்வுடைய காசு, இது அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. அதே நேரத்தில் இந்த காசை நான் என்னுடைய இஷ்டப்படி செலவு செய்வேன் என்று கூட ஒரு முஸ்லிம் யோசிக்க கூடாது. மாறாக அல்லாஹ்வுடைய விருப்பப்படி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடும் விதமாக தான் இந்த காசை செலவு செய்ய வேண்டும். இஷ்டத்துக்கெல்லாம் செலவு செய்வதற்கு முஸ்லிமுக்கு அல்லாஹ் என்ன செய்யவில்லை, அனுமதி கொடுக்கவில்லை. மேலும் யாரும் என்னிடத்தில் வந்து எதற்காக இதில் செலவு செய்தாய், எதற்காக இவ்வளவு செலவு செய்தாய், யாரும் கேட்க முடியாது, யாருக்கும் அந்த உரிமை கிடையாது என்று என்னதான் மனிதர்கள் விஷயத்தில் நாம் யோசித்தாலும் ஒரு முஸ்லீம் என்ன செய்யக்கூடாது, அல்லாஹ்வை குறித்த அந்த விஷயத்தை மறந்து விடக்கூடாது. யார் கேட்காவிட்டாலும் யாருக்கும் அந்த உரிமை இல்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள், ஆனால் அல்லாஹ்வுக்கு அந்த உரிமை உண்டு. நாளை மறுமை நாள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொருளாதாரத்தை குறித்து இரண்டு கேள்விகளை கேட்பான். எங்கிருந்து சம்பாதித்தாய், எங்கு அதை செலவு செய்தாய்? ஆக இந்த கேள்வி கேட்பதற்கு மனிதர்களில் யாருக்கும் உரிமை இல்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள் ஒரு பேச்சுக்கு. ஆனால் அந்த பொருளாதாரத்தை கொடுத்து அல்லாஹ்வுக்கு அந்த உரிமை உண்டு. அல்லாஹ் எங்கிருந்து அந்த ஒவ்வொரு ரூபாயை எங்கிருந்து சம்பாதித்தாய், ஒரு ரூபாயாக இருந்தாலும் எங்கு அதை செலவு செய்தாய் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக கேட்பான் என்பதை ஒரு முஸ்லிம் நினைவில் கொண்டால் ஒருபோதும் என்ன செய்ய மாட்டார், வீண் விரயத்தை நோக்கி போக மாட்டார், காசை வீணாக்க மாட்டார். ஆனால் இந்த சிந்தனை இல்லாமல் போய்விட்டால், இது என்னுடைய காசு, நான் என்னுடைய இஷ்டப்படி செலவு செய்வேன், எனக்கு சொந்தமான காசு இது, கேட்பதற்கு யாருக்கும் உரிமை இல்லை என்கிற இந்த சிந்தனை காஃபிர்களுடைய சிந்தனை என்று சொன்னோமே, அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமூகத்தாரை நிலவையில் இந்த எடை பார்த்து தரக்கூடிய விஷயத்திலே மக்களை ஏமாத்தாதீர்கள், நிரப்பி கொடுப்பதிலும் எடை பார்ப்பதிலும் யாரையும் ஏமாத்தாதீர்கள் என்று அவர்கள் அந்த காலத்தில் பரவலாக இந்த பாவத்தை, எடை பார்க்கும் விஷயத்திலே மக்களை ஏமாத்துவது, மோசடி செய்வது என்கிற பாவத்தை பரவலாக செய்து வந்த பொழுது ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் தடுத்தார்கள், இதில் ஏமாற்றக்கூடாது. அதற்கு அந்த சமூக மக்கள் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமை பார்த்து கேட்ட கேள்வி என்ன? அஸ்ஸலாத்துக தஅமுருக அன் நத்ருக மா கான யஅபுது ஆபாஉனா அவ் அன் நஃப்அல ஃபீ அம்வாலினா மா நஷா. உன்னுடைய தொழுகை, உன்னுடைய கொள்கை, நம்முடைய மூதாதைகள் எதை வணங்கி வந்தார்களோ அந்த சிலைகளை எல்லாம் விட்டுவிட வேண்டும் என்றும், நம்முடைய பொருளாதாரத்தை இது செய்ய வேண்டும், இப்படிதான் செலவு செய்ய வேண்டும் என்றெல்லாம் உன்னுடைய கொள்கை சொல்கிறதா என்று அவர்கள் கேட்கிறார்கள். என்ன அர்த்தம்? உன்னுடைய கொள்கையை நாம் ஏற்றுக்கொண்டால் நம்முடைய மூதாதைகள் வணங்கி வந்த சிலைகளை வணங்காமல் விட்டுவிட வேண்டுமா? அதே போல் உன்னுடைய கொள்கையை நாம் ஏற்றுக்கொண்டால் அடுத்து நீ சொல்லும் அந்த வழிமுறைப்படி, மார்க்கம் சொல்லும் வழிமுறைப்படிதான் செலவு செய்ய வேண்டுமா? நம்முடைய இஷ்டப்படி நம்முடைய பொருளாதாரத்தை நம்முடைய இஷ்டப்படி செலவு செய்ய முடியாதா? இது என்ன கொள்கை, இது என்ன மார்க்கம் இது என்று அந்த மார்க்கத்தை குறை சொல்லும் விதமாக, அந்த நபியை பார்த்து குறை சொல்லும் விதமாக அந்த மக்கள் சொன்னார்கள். ஆக இது காஃபிர்களுடைய சிந்தனை, இது என்னுடைய பொருளாதாரம். காரூனை பார்த்து மக்கள் அல்லாஹ் உனக்கு நன்மை செய்தது போல் நமக்கு நீ நன்மை செய் என்று சொல்ல, அவனும் சொன்ன வார்த்தை என்ன? இது என்னுடைய பொருளாதாரம், நான் சம்பாதித்தது என்று காரூன் சொன்னான். ஆக அன்பானவர்களே, அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்ட ஒரு மூமின் என்ன செய்ய மாட்டார்? இது என்னுடைய காசு, இஷ்டப்படி நான் செலவு செய்வேன், யாரும் கேட்கக்கூடாது என்கிற நிலைப்பாட்டில் ஒருபோதும் இருக்க மாட்டார். மனிதர்களில் அந்த உரிமை இருக்கட்டும், இல்லாமல் போகட்டும், பொருளாதாரத்தை கொடுத்த அந்த அல்லாஹ்வுக்கு அந்த உரிமை இருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, நம்முடைய சமுதாய மக்கள் பல விஷயங்களிலே, பல காரியங்களிலே தன்னுடைய பொருளாதாரத்தை அல்லாஹ் அவர்கள் கொடுத்த அந்த பொருளாதாரம் என்கிற அந்த நியமத்தை பல விதத்தில் வீணாக்குவதாக நாம் இந்த காலகட்டத்தில் குறிப்பாக பார்க்கிறோம். பல விஷயங்களிலே உதாரணத்திற்கு ஒரு விஷயம்தான் உண்ணுவது பருவது, சாப்பாடு விஷயம். தேவையை தாண்டி அதிகமாக சமைத்து பிறகு எத்தனையோ வீடுகள் நிச்சயிக்கிறார்கள், சமைத்த சாப்பாடை குப்பையில் கொட்டுகிறார்கள். இது தினமும் வீடுகளில் பல பேர் செய்யக்கூடிய ஒரு தவறு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்த இந்த நியமத், உணவு என்கிற அந்த நியமத்தை தேவையை தாண்டி அதிகமாக சமைத்து அதை தினமும் குப்பையில் போடக்கூடிய மக்கள் பல பேர். இது வீடுகளில் நடக்கக்கூடிய ஒரு அநீதி என்று சொன்னால், இன்னொரு பக்கம் விருந்துகள் என்று எடுத்துக்கொண்டால் விருந்துகளை குறித்து சொல்லவே தேவையில்லை. ஒருவர் இவ்வளவுதான் சாப்பிடுவார், இருந்தாலும் வற்புறுத்தி அதிகமாக போட்டு அடுத்து அதை சாப்பிட முடியாமல் எடுத்து குப்பையில் போடுவது. இப்படி வீடுகளிலும் சரி விருந்துகளிலும் சரி உணவு விஷயத்திலே வீண் விரயம் அதிகமாக இந்த சமூக மக்கள் செய்து வருகிறார்கள். அந்த ஒவ்வொரு உணவுக்காகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்தில் பதில் சொல்ல வேண்டியது இருக்கிறது என்கிற ஒரு சிந்தனை ஒரு மூமினிடத்தில் இருந்தால் ஒருபோதும் என்ன செய்ய மாட்டார்கள், உணவு விஷயத்தில் இப்படியெல்லாம் வீண் விரயம் செய்ய மாட்டார்கள். அதே போல் இன்னொரு விஷயம் என்னது, ஏதாவது விருந்து, அது திருமண விருந்து, ஏதோ ஒரு விருந்து என்று எடுத்துக்கொண்டால் அந்த விருந்தில் உணவு என்கிற விஷயம் தாண்டி இன்னும் பல விஷயங்கள் செய்கிறார்கள், வீண் விரயம் செய்கிறார்கள். உதாரணத்திற்கு ஆடை, மணமகளுக்கு 100 ஜோடி ஆடைகள். இந்த 100 ஜோடி, 60 ஜோடி, 50 ஜோடி, இது தேவையா? இது ஆரம்பத்தில் நாம் சொன்னோமே, தேவையை தாண்டி செலவு செய்வதும் வீண் விரயம் என்று. ஆம், புது மணப்பெண்ணாக செல்கிறாள், ஒரு 10 ஜோடி வாங்கி தாருங்கள், 15 வாங்கி தாருங்கள், சரி ஓகே, தப்பில்லை என்று சொல்லலாம். அல்லாஹ் வசதி கொடுத்திருந்தால் 10 20 வாங்கி தாருங்கள். ஆனால் 50 ஜோடி துணி, 60 ஜோடி துணி, 100 ஜோடி துணி எல்லாம் வாங்கி தருவார்கள் சில பேர். அதே போல் அந்த திருமண வேளையிலே அந்த ஒரு நாள் சில மணி நேரங்கள் போடுவதற்கு 50,000 ரூபாய் செலவு செய்து ஒரு துணி ஆடை, 1,00,000 ரூபாய் ஆடை, அதை அந்த ஒரு நாள் மாத்திரம்தான் பெரும்பாலும் போடுவார்கள். அடுத்து அதற்கு வேலையே கிடையாது. அந்த ஒரு நாள் சில மணி நேரங்கள் போடுவதற்கு 1,00,000 ரூபாய் செலவு செய்வது என்னது? தேவையில்லாத செலவு என்கிற அந்த வீண் விரயத்தில் வந்துவிடும். இதுபோக திருமணம் என்று எடுத்துக்கொண்டால், ஃபங்க்ஷன்ஸ் என்று எடுத்துக்கொண்டால், நம்முடைய மக்கள் செய்யக்கூடிய இன்னொரு வீண் விரயம் என்ன? டெக்கரேஷன் என்கிற பெயரிலே அலங்காரம். அந்த திருமண மண்டபத்தில் அலங்காரத்துக்காக வேண்டி 2 லட்சம், 3 லட்சம். போட்டோகிராஃபி என்று எடுத்துக்கொண்டால் இந்த போட்டோகிராஃபி ஹலாலா ஹராமா என்பதில் கருத்து வேறுபாடு இருக்கிறது. அதில் போட்டோகிராஃபி ஹலால் தான் என்கிற ஒரு கருத்தை எடுத்துக்கொண்டாலும் தேவையில்லாமல் அதிகம் போட்டோ எடுப்பதை தவிர்க்க வேண்டும் என்றுதான் பல அறிஞர்கள் சொல்கிறார்கள். தேவையான அளவுக்கு எடுக்கலாம். கூடும் என்று சொல்லக்கூடிய போட்டோகிராஃபி கூடும் என்று சொல்லக்கூடிய அறிஞர்களும் தேவையான அளவுக்கு எடுத்துக்கொள்ளலாம் என்றுதான் சொல்கிறார்கள் ஒழிய தேவையில்லாமல், அதுவும் என்னது, அந்த திருமண மண்டபத்தில் வந்திருக்கக்கூடிய அத்தனை பெண்களை போட்டோகிராஃப் எடுப்பது என்றெல்லாம் இந்த ஹராமான விஷயத்துக்காக பல்லாயிரம் ரூபாய்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆக இந்த டெக்கரேஷன் என்கிற பெயரிலே, போட்டோகிராஃபி என்கிற பெயரிலே இன்னும் சில பேர் நிக்காவுக்கு அந்த ருக்கா என்று சொல்வோமே, அந்த கார்டை அச்சிடுவதற்கு அதற்கு பல லட்சம் ரூபாய். இந்த கார்டு திருமண இதழ் என்பது அது கொடுக்கலாமா என்று சொன்னால் தேவை என்கிற அடிப்படையில் ஏதோ ஓரளவுக்கு அடிப்படை தேவை பூர்த்தியாகும் விதமாக ஒரு கார்டு ரெடி செய்தால் தப்பில்லை, தப்பு கிடையாது. ஞாபகார்த்தமாக எந்த தேதி எந்த இடத்தில் இருக்கிறது என்பதை பல பேர் மறந்து விடுவார்கள். ஆக அதற்கு ஒரு நினைவூட்டல் என்கிற அடிப்படையில் ஒரு கார்டு கையில் கொடுத்து விட்டால் அதை பார்த்து வருவார்கள் என்கிற ஒரு நோக்கத்தை காண்பித்து அந்த திருமண கார்டை கொடுப்பதாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் தப்பில்லை என்று சொல்லலாம். தவிர்ப்பதுதான் நல்லது. ஆனால் அடிப்படை தேவையை பூர்த்தி செய்வதற்கு குறைந்த செலவில் அந்த கார்டுக்காக காசு போட்டால் தப்பில்லை. ஆனால் அந்த கார்டுக்கு பலவிதமான பல விதமான காடுகள் இன்று வந்திருக்கிறது. பார்ப்பதற்கு அது அழகாக இருக்கும், பல வடிவங்களில் இருக்கும். அதற்கு பல லட்சம் ரூபாய் சில மக்கள் என்ன செய்கிறார்கள், செலவு செய்கிறார்கள். இதெல்லாம் ஹாஜத் இல்லாமல், தேவை இல்லாமல் காசை கொட்டோ கொட்டு என்று கொட்டுவது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதே போல் சில மக்கள் வீடுகள் கட்டும் பொழுது என்ன செய்வார்கள், இன்டீரியர் எக்ஸ்டீரியர் என்கிற பெயரிலே தன்னுடைய தேவையை தாண்டி, சொல்ல போனால் நாம் இன்னொரு விஷயத்தை சொன்னோமே, தன்னுடைய சக்தியை தாண்டி என்று, இன்டீரியர் எக்ஸ்டீரியருக்கு எல்லாம் சக்தியை மீறி கடன் எல்லாம் வாங்கி என்ன செய்வார்கள், வீடை அவ்வளவு அலங்காரம் செய்வார்கள். இந்த அலங்காரம் எக்ஸ்டீரியர் இன்டீரியர் என்கிற பெயரிலே சக்தியை மீறி செலவு செய்வது, கடன் வாங்கி செலவு செய்வது. சில பேருக்கு தேவை என்கிற அடிப்படையில் ஒரு கார், ஒரு வண்டி அல்லது 2 கார் 2 வண்டி வாங்கலாம், தப்பில்லை. ஆனால் தேவையை மீறி சில மக்கள் என்ன செய்வார்கள், 10 வண்டி வாங்குவார்கள். மிகப்பெரிய பணக்காரர்களா இருந்தால் 10 வண்டி, 10 வண்டிக்கு வேலையே இருக்காது, அது அப்படியே நிற்கும். ஆக இப்படி தேவையில்லாத செலவுகள், சக்தியை மீறி செலவு செய்வது, இதையும் தாண்டி ஹராமான விஷயங்களுக்கு செலவு செய்வது. எத்தனையோ மக்கள் பர்த்டே கொண்டாடுவதற்காக வேண்டி என்ன செய்கிறார்கள், கடன் வாங்கி பர்த்டே கொண்டாடுகிறார்கள், தன்னுடைய பிள்ளைகளுடைய பர்த்டே. இதிலும் பெரிய அநியாயம் என்ன, வட்டி கடன் வாங்கி பர்த்டே கொண்டாடுகிறார்கள். அநியாயத்துக்கு மேல் அநியாயம். கடன் வாங்கி பர்த்டே கொண்டாடுவதே தப்பு. இதில் இது மாற்று மதத்தின் கலாச்சாரம். இது நான் ஹலாலான விதத்தில் சம்பாதித்த என்னுடைய சொந்த காசா இருந்தாலும் பர்த்டே கொண்டாடுவதற்கு அந்த காசை போடுவது ஹராம். ஆனால் இதில் பெரிய அநியாயம் என்ன, கடன் வாங்கி பர்த்டே செய்வது. இதை விட பெரிய அநியாயம் வட்டி கடன் வாங்கி பர்த்டே செய்வது. அடுத்து அதற்கு பல வருடங்கள் கஷ்டப்படுவது அந்த வட்டி அடைப்பதற்கு. இப்படி ஹராமான விஷயத்துக்காக வேண்டி செலவு செய்வது. திருமணம் என்கிற அந்த நிகழ்ச்சிக்காக செலவு செய்வது மட்டுமல்லாமல் அதற்கு முன்பு நிச்சயதார்த்தம் அல்லது இந்த சடங்கு அந்த சடங்கு என்று திருமணத்துக்கு முன்பும் திருமணத்துக்கு பின்பும் பல சடங்கு சம்பிரதாயங்கள் செய்வதற்காக பல காசுகளை இந்த உம்மத்து செலவு செய்கிறது. ஒரு பெரிய ஃபேமஸான ஒரு ஆளுமை, அவருடைய தந்தை பெரிய கோடீஸ்வரர். அவர் நினைச்சுகிறார், தன்னுடைய மகனுடைய திருமணத்துக்காக வேண்டி 1 கோடி ரூபாய் ஒதுக்கி வைக்கிறார். திருமணம் வந்தால் இந்த 1 கோடி ரூபாய் செலவு செய்து நான் திருமணம் செய்ய வேண்டும் என்று ஒதுக்கி வைக்கிறார். அந்த ஃபேமஸான ஆளுமை அவர் நினைச்சுகிறார்கள், தாவாவில் மிக பிரபலம் வாய்ந்தவர், கிறிஸ்தவர்களோடு எல்லாம் விவாதம் செய்யக்கூடியவர். அவர் நினைச்சுகிறார், தன்னுடைய தந்தையிடம் அழகா எடுத்து சொல்கிறார், திருமணத்துக்காக இந்த 1 கோடி ரூபாய் செலவு செய்வதற்கு பதிலாக எனக்காக தான் நீங்கள் செலவு செய்ய விரும்புகிறீர், இந்த காசை எனக்கு தாருங்கள், நான் மார்க்கத்துக்காக இதை செலவு செய்ய விரும்புகிறேன் என்று சொல்லி அழகாக பேசி அந்த காசை வாங்கி தான் நினைச்சுகிறார். ஒரு சென்டரை ஆரம்பிக்கிறார், ஒரு இஸ்லாமிக் ரிசர்ச் சென்டர் என்று. அந்த சென்டர் ஆரம்பிக்கப்பட்டு அதன் மூலியமாக பல தாவா பணிகள் செய்யப்பட்டது. பிறகு எதிரிகளோட சூழ்ச்சியால் அந்த சென்டர் மூடப்பட்டது நமக்கு தெரியும். ஆக அன்பானவர்கள், இப்படி ஒரு திருமணத்தில் செலவு செய்ய வேண்டிய காசை, செலவு செய்வதற்காக வேண்டி எடுத்து வைக்கப்பட்ட காசை வாங்கி எத்தனை மார்க்க பணிகள் செய்திருக்கிறார் பாருங்கள். ஆக எங்கு செலவு செய்ய வேண்டிய காசை நாம் எங்கு செலவு செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை வீண் விரயம் செய்யக்கூடிய மக்கள் என்ன செய்ய வேண்டும்? சிந்தித்து பார்க்க வேண்டும். மிஸ்கினுக்கு போக வேண்டிய காசை நான் இங்கு செலவு செய்கிறேனா? திருமணத்திலே, நிச்சயதார்த்தத்திலே, சடங்கு சம்பிரதாயத்திலே. மார்க்கத்துக்கு செலவு செய்ய வேண்டிய காசை நான் இந்த வீண் விரயத்தில் செலவு செய்து கொண்டிருக்கிறேனா என்று என்ன செய்ய வேண்டும்? சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக இந்த வீண் விரயம் எந்த கோணத்தில் யார் செய்தாலும் எந்த விதத்தில் செய்தாலும் அது ஹராம் தான். காசு பணத்தை வீணாக்குவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்காக வெறுத்து ஹராமாக்கிய விஷயம். எந்த அளவிற்கு என்று சொன்னால், மார்க்கம் என்கிற பெயரிலே, மார்க்கத்துக்காக என்கிற பெயரிலே வீண் விரயம் செய்தாலும் அது ஹராம் தான். பள்ளிவாசல்களை அளவு மீறி அதிகமாக அதை அலங்கரிப்பது மார்க்கம் என்கிற பெயரில் தானே செய்கிறார்கள். திருமண நிகழ்ச்சியில் செய்யவில்லை, பர்த்டேக்காக செய்யவில்லை, மார்க்கம் என்கிற பெயரில் தான் செய்கிறார்கள். ஆனால் பள்ளிவாசலை அளவு மீறி அலங்கரிப்பது என்பதற்காக செலவு செய்தாலும் அது ஹராம் தான். மார்க்க நிகழ்ச்சிகள் என்கிற பெயரிலே சில இடங்கள் நிச்சயிக்கிறார்கள், தேவையை மீறி நிச்சயிக்கிறார்கள். பெரிய பெரிய ஹாலை வாங்குவது தேவையை தாண்டி, பெரிய பெரிய இடங்களை ரெண்ட் கொடுத்து வாங்குவது, அதே காரியத்தை ஒரு பள்ளிவாசல் வைத்து இலகுவாக முடிக்கலாம் என்கிற ஒரு வாய்ப்பு இருந்தும் தேவை இல்லாமல் ஒரு பெரிய ஃபங்க்ஷன் ஹாலுக்காக வேண்டி காசு போட்டால் மார்க்க நிகழ்ச்சியே செய்தாலும் அது ஹராம் தான், வீண் விரயம் தான் அது. ஆக அன்பானவர்களே, மார்க்கம் என்கிற பெயரிலே வீண் விரயம் செய்தாலே ஹராம் என்று இருக்கும் பொழுது தேவையில்லாத விஷயங்களிலே, சொல்ல போனால் ஹராமான விஷயங்களில் நாம் காசை செலவு செய்கிறோம் என்று சொன்னால் நாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு அஞ்சிக் கொள்ள வேண்டும். நாம் காசை வீணாக்குகிறோம். அதே நேரம் இன்னொரு பக்கம் பல ஏழை மக்களுக்கு செருப்பு, காலில் செருப்பு போடுவதற்கு காசு இல்லை. தன்னுடைய ஆடை, தன்னுடைய உடலை முறையாக மறைத்துக் கொள்வதற்காக வேண்டிய ஆடை வாங்குவதற்கு அவர்களிடத்தில் காசு இல்லை. தன்னுடைய பசியை தீர்ப்பதற்காக வேண்டி உணவு அருந்துவதற்காக அவர்களிடத்தில் காசு இல்லை. அப்படிப்பட்ட பல ஏழை மக்கள் இருக்கும் பொழுது நாம் தேவையில்லாத விஷயங்கள் காசு செலவு செய்கிறோமே, இந்த காசு பணத்தை குறித்து அல்லாஹ் நாளை மறுமை நாளில் ஹஷர் மைதானத்தில் நிப்பாட்டி கேள்வி கேட்டால் நான் என்ன பதில் சொல்வேன் என்கிற அந்த ஒரு பயம் நம்முடைய உள்ளத்தில் ஏற்பட்டு விட்டாலே பொருளாதார விஷயத்திலே நாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பயந்து நடக்கக்கூடிய மக்களாக மாறிவிடுவோம். இறுதியாக மீண்டும் இஸ்ராஃப், இந்த வீண் விரயத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த காரணங்களை நான் சுட்டிக்காட்டி என்னுடைய முதல் உரையை முடித்துக் கொள்ள விரும்புகிறேன். அந்த இரண்டு காரணங்களை குறித்து நாம் தன்னுடைய சிந்தனையை மாற்றிக் கொண்டால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மீது நம்முடைய நம்பிக்கையை நாம் அதிகப்படுத்தி கொண்டாலே போதும், இந்த பாவத்தை விட்டு நாம் ஒதுங்கி விடுவோம். முதலாவது விஷயம் என்ன? நம்முடைய கையில் இருக்கக்கூடிய பொருளாதாரம் நம்முடைய பொருளாதாரம் அல்ல, இது அல்லாஹ்வுடைய பொருளாதாரம். இந்த பொருளாதாரத்தை அல்லாஹ் எப்படி கட்டளையிடுகிறானோ அப்படிதான் செலவு செய்ய வேண்டும். மேலும் நாளை மறுமை நாளிலே இந்த பொருளாதாரத்தை குறித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மிடத்திலே விசாரிப்பான் என்கிற அந்த பயத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் ஹலாலான முறையில் சம்பாதிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக.
சம்பாதித்த காசை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பொருத்தத்துக்கு ஏற்ப செலவு செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. வீண் விரயத்தை விட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் நமக்கு கொடுத்த பொருளாதாரத்தில் நம்முடைய ஹக்கு, நம்முடைய மனைவி மக்களுடைய ஹக்கு, ஏழை மக்கள், மிஸ்கீன்கள், ஃபுகராக்களுடைய ஹக்கு என்று அவரவர்களுடைய ஹக்கை, அவர்களுடைய உரிமையை முறையாக தந்து பொருளாதாரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மீது வாஜிபாக்கிய கடமையை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வ லிசாயிரில் முஸ்லிமீன மின் குல்லி தன்ப் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, வீண் விரயம் செய்யக்கூடாது, தேவையில்லாத செலவுகள் செய்யக்கூடாது, சக்தி மீறி செலவு செய்யக்கூடாது என்றெல்லாம் சொல்லும் பொழுது யாரும் என்ன தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. அழகான ஆடை போடுவது இஸ்லாத்தில் அப்போது ஹராமா? வீடு அழகா கட்டுவது ஹராமா? ஒரு அழகான வண்டி வாங்குவது ஹராமா என்பதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. மாறாக அல்லாஹ் உங்களுக்கு சக்தி தந்திருக்கிறான். 200 ரூபாய்க்கும் ஒரு ஷர்ட் கிடைக்கும். ஆனால் அல்லாஹ் உங்களுக்கு அதை விட அதிகமாக சக்தி தந்திருக்கிறான் என்று சொன்னால் அந்த 200 ரூபாய் சட்டையை தாண்டி 1000 ரூபாய் சட்டை போடுங்கள், தப்பு கிடையாது. அல்லாஹ் உங்களுக்கு சக்தி கொடுத்திருந்தால் தரம் உயர்ந்த விஷயங்களை பயன்படுத்துவது கூடாது என்று மார்க்கம் சொல்லவில்லை. தேவையில்லாத செலவுகள், பயன் தராத விஷயத்தில் செலவு செய்வது, பிறருக்கு காட்ட வேண்டும் என்கிற அந்த ஒரே நோக்கத்துக்காக வேண்டி செலவு செய்வது, இதுதான் ஹராம். பிறருக்கு காட்ட வேண்டும், பிறர் என்னை பார்த்து ஆஹா ஓஹோ என்று புகழ வேண்டும் என்கிற நோக்கங்கள் இல்லாமல், தேவையில்லாத விஷயத்தில், பயன் தராத விஷயத்தில் செலவு செய்யாமல், தரமான உங்களுடைய வசதிக்கேற்ப தரமான பொருட்களை பயன்படுத்துங்கள். இது ஹராம் கிடையாது. அல்லாஹ் எனக்கு 200 ரூபாய் சட்டை வாங்கி போடக்கூடிய சக்தி தான் கொடுத்திருக்கிறான்னு சொன்னால் 200 ரூபாய் சட்டை தான் நான் போட வேண்டும். கடன் வாங்கி 1000 ரூபாய் சட்டை போட்டால் அது எனக்கு தப்பு. அல்லாஹ் உங்களுக்கு 1000 ரூபாய் சட்டை, நல்ல குவாலிட்டியான சட்டை போடக்கூடிய சட்டை கொடுத்திருக்கிறானா, நீங்கள் வாங்கி போடுங்கள், தப்பு இல்லை. எனக்கு எது ஹராமோ அது உங்களுக்கு ஹராமாக இருக்க வேண்டும் என்கிற கட்டாயம் கிடையாது. இந்த இஸ்ராஃப் என்கிற இந்த விஷயத்திலே அவர் அவருடைய சக்திக்கு ஏற்ப இந்த விஷயம் என்பது மாறுபடலாம். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியை பார்த்தார்கள். அழுக்கு துணி, கிழிந்த துணி அணிந்திருந்தால், அழுக்கு துணி போடுவது அல்லது கிழிந்த துணி போடுவது எல்லோருக்கும் ஹராம் அப்படி கிடையாது. ஆனால் அந்த சஹாபிக்கு அல்லாஹ் வசதி கொடுத்திருந்தான், இருந்தாலும் என்ன செய்தார்கள்? அழுக்கான துணி, கிழிந்த துணி போட்டிருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்ததும் ஏதோ அவர் அந்த சஹாபியை வெறுத்த வண்ணம் ரசூல் அவர்கள் முகத்தை திருப்பி கொண்டார்கள். அந்த சஹாபி இந்த விஷயத்தை உணர்ந்தார். நான் கிழிந்த துணி போட்டு இருப்பதை அல்லது ஓரளவுக்கு அழுக்கான துணி போட்டிருப்பதை ரசூல் அவர்கள் பார்த்து வெறுத்து திரும்பி விட்டாரோ. உடனே வீட்டுக்கு சென்று வீட்டிலிருந்து அழகான ஒரு துணி அணிந்து வந்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை பார்த்து பேசினார்கள். பேசும் பொழுது சொன்னார்கள், நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அடியாருக்கு ஒரு நியமத்தை, ஒரு அருட்கொடையை வழங்கினால் அந்த அருட்கொடையை அவர் மீது அல்லாஹ் பார்க்க விரும்புகிறான்.
அல்லாஹ் எனக்கு நல்ல வசதி கொடுத்திருக்கிறான், ஆனால் நான் கிழிந்த ஆடை அணிந்து திரிகிறேன் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு இது பிடிக்காது. அவரவர்கள் தன்னுடைய வசதிக்கு ஏற்ப தரமான விஷயங்களை பயன்படுத்தலாம். இதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸில் சொன்னார்கள், கடுகளவு தற்பெருமை இருந்தால் அவர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார் என்று ரசூல் அவர்கள் எச்சரிக்கை செய்ததும் சஹாபாக்கள் பயந்து, யா ரசூலல்லாஹ், அப்படி இருக்க நம்மில் ஒருவர் ஒரு நல்ல காலணிகள் அணிய வேண்டும் என்று விரும்புகிறார், நல்ல ஆடை அணிய வேண்டும் என்று விரும்புகிறார், அது கூடாது, அதுவும் தற்பெருமையா? ரசூல் சொன்னார்கள், இல்லை இல்லை, அது தற்பெருமை கிடையாது. இன் அல்லாஹ ஜமீலுன் வ யுஹிப்புல் ஜமால். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகானவன், அழகான விஷயங்களை எல்லாம் விரும்புகிறான். ஆக அழகான ஆடை அணியுங்கள் உங்களுடைய சக்திக்கு ஏற்ப, வீண் விரயம் செய்யாமல் அழகான வீடு கட்டுங்கள். அல்லாஹ் அழகான விஷயங்களை விரும்புகிறான், அல்லாஹ் அழகானவன். ஆனால் தற்பெருமை என்பது என்ன? பிறரை தரம் தாழ்ந்தவர்களாக நினைப்பதும், சத்தியம் எது சரி எது என்று தெளிவான பின்னரும் அந்த சத்தியத்தை ஏற்க மறுப்பதும், இதுதான் தற்பெருமை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக மார்க்கம் நமக்கு வரையறுத்து தந்த அந்த வரையறைக்குள் இருந்து கொண்டு நாம் தன்னுடைய சக்திக்கு ஏற்ப ஹலாலான விஷயங்களில், பயன் தரக்கூடிய விஷயங்களில் பொருளாதாரத்தை நாம் செலவு செய்ய வேண்டும். பயன் தராத விஷயங்களிலோ, சக்தி மீறி செலவு செய்வதோ, அல்லது ஹராமான விஷயங்களிலோ, அல்லது மக்கள் என்னை பார்க்க வேண்டும் என்கிற அந்த ஒரே நோக்கத்துக்காக செலவு செய்வதோ, இது எல்லாமே வீண் விரயமாகவும் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட விஷயங்களாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் இந்த விளக்கங்களை அடிப்படையாக வைத்து வீண் விரயம் போன்ற அந்த பாவத்தை விட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்கிய பொருளாதாரத்தில் அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்கு ஏற்ப அதை செலவு செய்யக்கூடிய தௌஃபீகை தருவானாக. ஆமீன். ரப்பனா ஆதீனா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார். اللهم آت أنفسنا تقواها وزكيها أنت خير من زكاها أنت وليها ومولاها. اللهم أعز الإسلام والمسلمين وانصر الإسلام والمسلمين وخذول الكفرة واليهود والنصارى والمشركين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.